Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
செந்தூரம் ஆன்மீக டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நிம்மதி இல்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்விகள்லாம் அது அந்த கேள்விகளுக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு நேயருக்கு, அதாவது செந்தூரம் டிவி நேயர்களுக்கு அதுதான் நான் இப்போ பரிகாரங்களாக கொடுத்துட்ருக்கேன். என்கிட்ட வர எல்லாமே இப்படி தான் வரும். வீட்டில் வந்து நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவியிடையே ஒரே பிரச்சனை அப்படின்ற ஒரு நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது தான் இப்போ அந்த பரிகாரம் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். என்னென்னா, டெய்லி வந்து ஒரே பிரச்சனை, சண்டை போட்டுகிட்டே இருக்கோம் புருஷன் பொண்டாட்டி, அதுக்கப்புறமா வீட்டில் நான் அமைதியே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்குள்ளே உங்கள் கையிலேயே இருக்குது. இது ஒன்றும் வெளியில் ஒன்றும் தேடி போக வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பேசுகிற பேச்செல்லாம் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம பேசுகிற பேச்செல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற செவுரில் தான் இருக்கும், அது அங்கே தான் இருக்கும். அது வந்து என்ன ஆகுதுன்னா, தொடர்ந்து நமக்கு அப்படியே ரிஃப்ளெக்ஷன், அதாவது திருப்பி திருப்பி அதை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கூடுமான ரொட்டம் கோவங்கள் எல்லாருக்கும் வர்றது இயற்கை தான். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வர்றது இயற்கை தான். இந்த கணவன் மனைவி அப்படின்னு சொல்கிறக்கூடியது பார்த்தீங்கன்னா, இது நேர் ஏழாக நிற்கும், 180 டிகிரியில் 7க்கு 7 நிற்கும். அப்போ என்னென்னா, இது ஆப்போசிட்டுன்னு நம்ம சொல்கிறோம். 180 டிகிரி என்பது ஆப்போசிட் அப்படின்னு. இது கருத்து வேறுபாடுகள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நாம் இதையே வந்து தொடர்ந்து பண்ணோம்னா இந்த நிம்மதி இல்லாத தன்மை இருக்குன்னு அர்த்தம். அதனால் குடும்பமானவர்கிட்டும் சண்டை வருது அப்படின்னா இந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் ரொம்ப பார்த்து யூஸ் பண்ணணும். நாம் சொல்கிற வார்த்தைகள் தான் நமக்கே திருப்பி வருதுன்னு அர்த்தம். இப்போ கோவத்தில் உதாரணத்துக்கு நிறைய பேர் வந்து கணவருக்கு மனைவி சாபம் கொடுக்கறது, மனைவிக்கு கணவன் சாபம் கொடுக்கறது, இப்படியெல்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு, நம்ம பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் நிற்கும், வெளில போகாது. அப்போது நீங்கள் சண்டை போட்டு அமைதியாகிட்டு திருப்பி நீங்கள் ஒன்றா குடும்பம் நடத்துகிறீங்கன்னாலும் அது திருப்பியும் தலை காட்டும் வந்து. அந்த நீங்கள் பேசின அந்த வார்த்தைகளே உங்களுக்கு அடிக்கடிக்கு இந்த கோபம் முட்டுறது, ஒரு டென்ஷன் ஆகிறது, இப்படி எல்லாமே இருக்கும். அதனால் கூடுமான விட்டு இந்த மாதிரி வேர்ட்ஸு, அதே மாதிரி வந்து இந்த சாபங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் தவிர்த்துடுங்க. கோபம் வர்றது சகஜம். ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தைகள் நீங்கள் இப்படி ஒரு நார்மலாக வந்து பேசிக்கிறது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் பிள்ளைகளையும் ஒரு சில பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி சாபம் கொடுக்குறாங்க. என்னை எந்த மாதிரி ஆக்கிட்ட, நீ இப்படி போயிடுவ அப்படி போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைகளும் அப்படிதான் சொல்கிறாங்க, பேரண்ட்ஸும் அப்படிதான் சொல்கிறாங்க. இது எல்லாமே பிற்காலத்தில் உங்களுக்கே ஒரு கஷ்டத்தை கொடுத்துடுது. அறியாமல் சொல்கிற நீங்கள் வார்த்தைகள் தான் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக வந்துடுது. அதனால் இந்த சாபம் கொடுக்கறது, இந்த வேறு மாதிரி பேசுறது, இதெல்லாம் ஏன்னா அவங்க உங்கள் பிள்ளைங்க உங்கள் கணவர் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் அதை அனுசரித்து தான் நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி வார்த்தைகளை ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போது இதற்கு என்ன பரிகாரம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, இதற்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கறது வந்து உப்பு பரிகாரம் தான். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன். இந்த உப்பு பரிகாரம் தான் நெகட்டிவ்ஸ், வீட்டில் நடக்கிற எல்லா நெகட்டிவ்ஸும் அதை தான் எடுக்கும். அப்போ இந்த வாரம் ஒரு முறை நீங்கள் வீடு துடைக்கிற தண்ணியில் கல்லுப்பு ஒரு படி போட்டுட்டு, இல்லை கொஞ்சமாக எடுத்து கூட நீங்கள் போடலாம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள், கோமியம், கட்டாயம் கோமியம் நீங்கள் கலந்தே ஆகணும். வாரம் ஒரு முறை இதை நீங்கள் பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா, நான் இந்த வைப்ரேஷன், பேட் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அடிக்கடிக்கு திருப்பியும் சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யுது. அப்போ இந்த பேட் வைப்ரேஷன் போகணுன்னா இது மூணையும் கலந்துக்கோங்க. கோமியம், கல்லுப்பு, மஞ்சள், இது மூணும் சேர்த்து வீடு துடைக்கிற தண்ணியில் போட்டு நீங்கள் வாரம் இருமுறை துடைச்சா நல்லது தான். அல்லது அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் நீங்கள் அதை துடைக்க பாருங்கள். இப்படி துடைச்சிட்டே வரும்போது கூட நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள், இந்த சண்டை சச்சரவு, அமைதி இல்லாத நிலை, இது எல்லாமே வந்து போகும். நாளடைவில் வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு பரிகாரமும் நம்ம பண்ணலாம். அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே தான், இதுக்கு தான் கணவன் மனைவி சண்டை, வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்றதுக்கு தான் இது அடுத்தும் சொல்கிறேன். என்னென்னா, பூஜை ரூமில் வந்து நீங்கள் இந்த உப்பு பெரிய ஒரு அகல், பெரிய அகல்லாம் விற்கும் இல்லையா, அதை வாங்கிக்கோங்க. அதில் பாதி வரைக்கும் உப்பை நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு 2 தீபம் ஏற்றி வைங்க. இல்லை 2 பவுல் வாங்கி கூட நீங்கள் 2 தீபம் ஏற்றி வைங்க. இது எல்லாமே கூட உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள், அந்த மாதிரி அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே போயிடும். அப்போ நீங்கள் இதை ஒரே வாட்டி நான் பண்ணிவிட்டு இதை முடிஞ்சிருமான்னா கிடையாது. இதெல்லாம் நாளடைவில் தான் போகக்கூடியது. நம்ம எத்தனையோ பேசியிருப்போம், எவ்வளவோ இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஒரு வாட்டியே போகும்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிட்டு வரும்போது கட்டாயம் வெற்றி நீங்கள் பெறுவீங்க. நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு பரிகாரம் பலிக்கும். ஓகே.